Pongal பண்டிகையை முன்னிட்டு திருநெல்வேலியில் மண்பாண்ட பொருட்களின் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், பொங்கல் பண்டிகை நெருங்கி வரக்கூடிய நிலையில திருநெல்வேலியில மண்பாண்ட விற்பனையானது அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய விவரங்களை சொல்லுங்க.
நாளைய தினம் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு அனைவரும் உற்சாகமாக தயாராகி வருகிறார்கள். இறுதிக்கட்ட விற்பனைகள் மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒருபுறம் தங்களது குழந்தைகளுக்கான பொங்கல் படி கொடுப்பதற்கான பொருட்களினுடைய விற்பனை அந்த நிகழ்வு நடைபெற்று வரக்கூடிய அதே வேளையில பொங்கல் இடுவதற்கு தேவையான பொருட்களினுடைய விற்பனையும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. பெரும்பாலும் சீர்வரிசைகள் கொடுக்கக்கூடிய சில்வர் பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள்ல பொங்கலிடுவார்கள். ஆனால் அதிலும் மிகச் சிறப்பாக மண்பாண்டங்களில வர்ணம் பூசி அதில் பொங்கலிட்டு தங்களது வழிபாடுகளை மேற்கொள்வது தமிழர்களுடைய பாரம்பரியம். அந்த வகையில்தான் இந்த மண்பாண்ட பொருட்களினுடைய விற்பனை என்பது மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் பாளையங்கோட்டையில மண்பாண்ட பொருட்களினுடைய விற்பனை நடைபெற்று வருவதை பார்க்கிறோம். மண் பானைகள், சிறிய அளவிலான பானைகள் தொடங்கி பெரிய அளவிலான பானைகள், அதே போன்று அடுப்புகள், மூன்று கல்லாக வைக்கக்கூடிய அடுப்புகள் என்று வெவ்வேறு வகையிலான மண்பாண்ட பொருட்களினுடைய விற்பனை, இந்த பொங்கல் பண்டிகைக்கு தேவையான அந்த பொருட்கள் எல்லாம் விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். மக்கள் ஆர்வமாக இந்த மண்பாண்ட பொருட்களை வாங்குகிறார்கள், மண் பானைகளை வாங்குகிறார்கள், அடுப்புகளை வாங்குகிறார்கள். இந்த விற்பனை ஒருபுறம் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மண்பாண்ட பொருட்களினுடைய விலை சற்று அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், திருநெல்வேலி உள்ளிட்ட இந்த தென் மாவட்டங்கள்ல கொட்டி தீர்த்த அந்த பெருமழையால் இந்த மண்பாண்ட உற்பத்தியில மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அந்த உற்பத்தி பாதிப்பு காரணமாக இந்த ஆண்டு இந்த மண்பாண்ட பொருட்களுடைய விலை சற்று அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. விலை அதிகரித்தாலும் கூட மண்பாண்டங்களில் பொங்கலிட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு பொதுமக்கள் இன்றைய தினம் அந்த மண்பாண்டங்களை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள். நேற்று விற்பனை நடந்ததை விட இன்று அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறுதிக்கட்ட விற்பனைகளுக்கு அதிக அளவில் இந்த மண்பாண்டங்களை வாங்குவதற்கு மக்கள் அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இங்கிருந்து காட்சிகளாகவும் பார்க்கிறோம். கள நிலவரமும் அதுவாகத்தான் இருக்கிறது.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திருநெல்வேலியில் மண்பாண்ட விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஆல்வின்.